ஹாய் நேயர்களே, வணக்கம். இது என்ன இடம்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க நம்ம சென்னை மயிலாப்பூர். நான் இந்த வீடியோவில் மயிலாப்பூரை சுற்றி இருக்கிற ரொம்ப பழமை வாய்ந்த சிவன் கோயில்கள் மற்றும் அம்மன் கோயில்களை பற்றி சொல்ல போகிறேன். நாம் எல்லாருக்கும் நவகிரகங்களோட கோயில்களுக்கு பேர் போன இடம் கும்பகோணம்னு தெரியும். ஆனால் நான் உங்களுக்கு சென்னையிலேயே கும்பகோணம் இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, நம்ம மயிலாப்பூரை சுற்றியே நவகிரகங்களுக்கான கோயில்கள் இருக்குது. இதில் நான் சொல்ல போகிற சிவன் கோயில்களை சப்த சிவன் ஸ்தலம் அப்படின்னும் சொல்லுவாங்க. அது என்னென்ன கோயில்னு பார்க்கலாம் வாங்க. முதல் கோயில் காரணீஸ்வரர் கோயில். இது சைதாப்பேட்டில் இருக்கிற காரணீஸ்வரர் கோயில் கிடையாது. மயிலாப்பூர்லேயே பஜார் ரோடில் காரணீஸ்வரர் கோயில் இருக்குது. இந்த பிரபஞ்சம், இந்த உயிர் உருவாக காரணமே ஈஸ்வரன் தாங்க. அதனால தான் காரணீஸ்வரர் என்ற பெயர் வந்தது. இங்கே சிவன் குரு பகவான் அம்சத்தில் இருக்கார். ரெண்டாவது கோயில் தீர்த்தபாலீஸ்வரர் கோயில். இது டாக்டர் நடேசன் ரோடு ட்ரிப்ளிகேனில் இருக்குது. முதல்ல காரணீஸ்வரர் கோயிலை தரிசனம் பண்ணிட்டு தாங்க தீர்த்தபாலீஸ்வரர் கோயிலை தரிசனம் பண்ணணும். ஏன்னா இந்த பிரபஞ்சம் நம்ம உயிர் உருவானதுக்கு அப்புறம்தான் இந்த பூத உடல் உருவானது. உடல் உருவாகிறதுக்கு நீர் ஒரு முக்கியமான காரணம். அதனால தாங்க இங்கே சிவன் சந்திரனோட அம்சத்தில் இருக்காரு. மூன்றாவது கோயில் வெள்ளீஸ்வரர் கோயில். இது தெற்கு மாட வீதி மயிலாப்பூரில் இருக்குது. இங்கே தான் சுக்ராச்சாரியார் தான் இழந்த ஒரு கண் பார்வையை சிவன் கிட்ட வேண்டி திரும்ப பெற்றதாக வரலாறு. சிவன் இங்க சுக்கிரனோட அம்சத்துல இருக்காரு. நான்காவது கோயில் விருப்பாட்சீஸ்வரர் கோயில். இது PV கோயில் ஸ்ட்ரீட் மயிலாப்பூர்ல இருக்கு. இங்க தான் சிவநேச செட்டியாருன்ற சிவ தொண்டரோட பெண் பூம்பாவைய இறந்ததுக்கு அப்புறமா திருஞான சம்பந்தர் அஸ்தியில இருந்து உயிர் பெற செய்தாரு. இங்க சூரியனோட அம்சத்துல சிவன் இருக்காரு. அஞ்சாவது கோயில் வாலீஸ்வரர் கோயில். இது கோமதி நாராயணா ஸ்ட்ரீட் மயிலாப்பூர்ல இருக்கு. இங்க கிஷ்கிந்தையோட வானர அரசர் வாலி தவம் செஞ்சு சிவன் கிட்ட போருக்கு முன்னாடி தனக்கு வேண்டிய வலிமையை பெற்ற இடம். இது ஒரு சத்ரு சம்ஹார ஸ்தலம். இங்க சிவன் செவ்வாய் அம்சத்துல இருக்காரு. ஆறாவது கோயில் மல்லீஸ்வரர் கோயில். இது மல்லீஸ்வரர் கோயில் ஸ்ட்ரீட் மயிலாப்பூர்ல இருக்கு. மல்லிகை புதர்கள் நிறைஞ்ச இடத்துல இந்த சிவலிங்கம் இருந்ததுனால இந்த சிவனுக்கு மல்லீஸ்வரர்னு பெயர். இங்க சிவன் புதனோட அம்சத்துல இருக்காரு. ஏழாவது கோயில் கபாலீஸ்வரர் கோயில். சிவன் பிரம்மனோட ஒரு தலையை அறுத்து தன் கையில மண்ட ஓடாக வச்சிருக்கிறதுனால கபாலீஸ்வரர்னு அழைக்கப்படுறாரு. இங்க சிவன் சனியோட அம்சத்துல இருக்காரு. எட்டாவது கோயில் முண்டக கன்னியம்மன் கோயில். இது மாதவ பெருமாள்புரம் மயிலாப்பூர்ல இருக்கு.
முண்டகம்னா தாமரை, தாமரை போன்ற கண்களை கொண்டவள்ன்றதுனால முண்டக கன்னி அம்மன்னு பெயர் வந்தது. இது ஒரு தாமரை முற்று போன்ற சுயம்பு வடிவான அம்மன். இங்க அம்மன் ராகுவோட அம்சத்துல இருக்காங்க. ஒம்போதாவது கோயில் கோலவிழி அம்மன் கோயில். இதுவும் மாதவ பெருமாள் புரம் மயிலாப்பூர்ல இருக்கு. இந்த அம்மனுக்கு அழகான பெரிய கண்கள் கொண்டவள்ன்றதுனால கோலவிழி அம்மன்னு பெயர் வந்துச்சு. இது பல ஆயிர வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காளி கோயிலாக இருந்தது. பின்னாடி அம்மனோட உக்ரத்தை தணிச்சு கோலவிழி அம்மன் அப்படின்ற பெயர் பெற்றுச்சு. இங்கே அம்மன் கேதுவோட அம்சத்தில் இருக்காங்க. இதுதாங்க நான் சொன்ன அந்த நவகிரக கோயில்கள். இனி கும்பகோணம் போகாமையே நாம் சென்னையிலேருந்தே நவகிரகங்களை தரிசனம் பண்ணலாம். இந்த கோயில்களில் சிவனே கிரகத்தோட ஸ்வரூபமாக இருக்கிறதுனால இனி ஒரு ஒரு கிரக தோஷத்திற்கும் கிரக பெயர்ச்சிக்கும் நீங்கள் சென்னையில் நான் சொன்ன கோயிலுக்கு போனாலே போதும், சிவனே அந்த கிரகமாக இருந்து அருள் பாலிப்பார். அது மட்டும் இல்லை, இந்த 9 கோயில்களையும் ஒரே நாளில் தரிசனம் செஞ்சால் அந்த கைலாயத்துக்கே போய் இறைவனை தரிசனம் செஞ்ச பலன் கிடைக்கும்னு நம்பப்படுது. இந்த 9 கோயில்களோட சிறப்புகளை நாம் விரிவாக வரவிருக்கிற பதிவுகளில் பார்க்கலாம்.
மேலும் கோவில்கள் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோடய Siva karthikeya astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. பாய் பாய், அடுத்த பதிவில் பார்க்கலாம்.